என்னங்க ஒரே அரிசி மூட்டையா எடுத்துட்டு வந்து இறக்கிட்டீங்க போல.
ஆமாம், ஏன்னா ஒருத்தர் சொன்னார், நீங்கள் போயிட்டு வந்து இது மாதிரி சி- சின்ன சின்ன கடையில் டெய்லியும் வாங்காதீங்க, மொத்தமாக போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம், அதுவும் நெஸ்டோவில் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
நெஸ்டோவில் பார்த்தீங்கன்னா அந்த கதிர் பிராண்டு அஞ்சு கிலோ அஹ், பொன்னி புழுங்கல் அரிசி, ஓகேங்களா?
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் நைன் அப்படின்னு போட்டிருந்தாங்க, ஆல்மோஸ்ட் தேர்ட்டி திராம்.
ம் ம் ம்
ஆனால் இங்கே வாங்கினீங்கன்னா thirty two dirham, two dirham extra, ஓகேங்களா? அது இல்லாமல் இது வந்து இட்லி அரிசி.
ம்
இந்த இட்லி அரிசி வந்து பிராண்டு பார்த்தீங்கன்னா நன்மாவா, நன்மா, ஓகேங்களா?
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிராம் போட்டிருந்தாங்க, கரெக்டா?
ஆமா.
இட்லி அரிசி வந்து பதினேழு கிராம், அஞ்சு கிலோ, எல்லாமே அஞ்சு கிலோ பேக், ஓகேங்களா?
ம்
அதுக்கப்புறம் வந்து இது வந்து ராயல் தஞ்சாவூர் பொன்னி.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ போட்டிருந்தாங்க? இதுவுமே வந்து பதினேழு கிராம் தான் போட்டிருந்தாங்க.
பதினேழு கிராம்.
இது பதினேழு, இது பதினேழு கிராம். இந்த கதிர் பிராண்டு மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது.
ம்
மேபி இது டேஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம். இட்லி அரிசியுமே நாங்கள் போட்டு பார்த்துட்டு இட்லி எப்படி வருதுன்னு சொல்கிறோம். இதே மாதிரி நீங்கள் என்னென்ன ரைஸ் வாங்குறீங்க, எவ்வளோ வெயிட், அதாவது டுவெண்ட்டி கேஜி பேக் வாங்குறீங்களா, இல்லைனா வந்து டென் கேஜி பேக் வாங்குறீங்களா, எங்கே வாங்குறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்கள், ஓகேவா?
ம்
ரெடியா? ஓகே மக்களே, இப்போ வந்து சீஃப் கெஸ்ட் வந்து கடையை திறந்துட்டாரு. அரிசி பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ கொட்ட போகிறோம், பார்த்துக்கோங்க. எப்படி சும்மா பல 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 ரைஸ் மில்லில் கொட்டுற மாதிரியே கொட்டுறோம். இப்படி தான் எங்கள் ஊர் ரைஸ் மில்லாம் வரும். நாங்கள் போய் கீழே நின்று இருப்போம். எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா தவிடு பிடிச்சின்னு இருப்பாங்க. நான் வந்து இங்கே அரிசி பிடிச்சின்னு இருப்பேன். என்னை நம்பி விடுவாங்க அந்த ஜாப்பு. ஏன்னா தவிடு போனால் வந்து நம்மளுக்கு மூஞ்சில் போய் அடிச்சிடும், சின்ன குழந்தை, அதாவது சின்ன பசங்க வளர பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு தவிடு இதுல நம்மள விட மாட்டார் எங்கள் அப்பா.
அப்படியா? ம்
அரிசி மாவு இது மாதிரி அங்கே அதே மாதிரி மிளகாத்தூள் இதுக்கும் நம்மள விட மாட்டார். இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் விட்டாங்க எல்லாத்தையும், அது வேற. நான் தான் இப்போ போய் மிளகாத்தூள் அரைக்கிறேன், நான் தான் தவிடு எடுத்துன்னு வரேன், ஓகேங்களா? தவிடு கூட இப்போ போகல, மிளகாத்தூள் என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு நாள் ரெசிபி சொல்கிறோம். அடுத்தது இது வந்து இப்போ கதிர் அரிசி அஞ்சு கிலோ பாருங்க. அஹ் குத்தம் குறை எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. பல பல பலன்னு, அஹ் அதாவது எப்படி சொல்றது, இந்த பழுப்பு அரிசின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது. அடுத்தது வாங்க.
நெக்ஸ்ட் இட்லி அரிசி.
ஆ இது எடுத்து வைங்க.
இங்க ஒலை கொதிச்சிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ நீங்கள் இப்போ அடுத்தது வந்து இட்லி அரிசி போடணுமா?
எஸ்.
ஓகேவா?
ஓகே.
ஓகே மக்களே, இப்போ அடுத்தது இட்லி அரிசி ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இட்லி அரிசி வந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஆ
நாங்கள் எல்லாத்தையுமே வந்து கண் முன்னே காமிப்போம் மக்களுக்கு, யாரையும் ஏமாத்துற வேலை கிடையாது இது. இங்க பாருங்க.
என்ன நீங்களா கடை வச்சிருக்கீங்க?
ஆமாம், நான் வந்து இது ப்ரொமோ கிடையாது. அந்த ஓனருக்கும் நல்லது, கடைக்கும் நல்லது, வாங்குற மக்களுக்கும் நல்லது. இங்கே பாருங்க, இட்லி அரிசி சும்மா அப்படியே என்ன சொல்றது, அஹ் அவங்க சொல்லுவாங்க அஹ் பேசுறப்ப, உன் பல்லு வந்து பச்சை அரிசி மாதிரி முத்து முத்தாக்குதுன்னு. இதான் அந்த பல்லு, பச்சை அரிசி முத்து. இங்க பாருங்க, பச்சை அரிசி மாதிரி நல்லா முத்து முத்தா இருக்குதுங்களா? இதே மாதிரி பல்லு இப்போ இருக்கிற பசங்களுக்கு எவனுக்குமே வர மாட்டுது. எல்லாம் சாக்லேட் சாப்பிட்டு பல்லு ஃபுல்லாக சொத்தையா போகுது. கரெக்டா? ஒரு பல்லு இருக்க மாட்டுது. எங்க பையனுக்கு அப்படி கிடையாது, அவன் சாக்லேட்டே சாப்பிட மாட்டான், நோ சாக்லேட் அப்படின்னு. இங்க பாருங்க, ஸோ பச்சை அரிசி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, பல்லு முத்து முத்தா இருக்குது பாருங்க, பல்லு மாதிரி. ஆ. அரிசி நல்லா இருக்குது. அஞ்சு கிலோ ரைஸு. இது வந்து இட்லி போட்டுட்டு சொல்கிறோம். அப்புறம் இட்லி கடைக்கு நாங்கள் தான் காம்படிஷன் அடுத்தது, தனுஷ் இட்லியோட கடைக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றோம்ல இந்த இட்லி ரைஸ்.
ஆமாம், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம். ஓகே மக்களே, நீங்களும் இதே மாதிரி என்ன பிராண்ட் இட்லி அரிசி வாங்குறீங்க, எங்கே வாங்குறீங்க, எவ்வளோ ரேட்டுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா?